வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எம்எஃப் மினி tractor set சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எம்எஃப்ல ஃபைவ் டபுள் ஒன் எயிட்டுங்க, இருபது ஹெச்பி ரேஞ்சு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் சிலிண்டர் வண்டிங்க, ஏர் கூல்டு இன்ஜின் தான். Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர் ஓடின வண்டி தான். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆடியோ சிஸ்டம் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா கேஜுவல் இருக்குங்க, தெளிவாக இருக்குது. இது கூடவே பார்த்தீங்கன்னா பரம்பும் இருக்குங்க, சேர் ஓட்டக்கூடிய பரம்பும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா தரணி பதினாறு பிளேடு ரொட்டவேட்டருங்க. மிக குறைந்த மணி நேரம் தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு எட்டு மணி நேரம் தாங்க வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ரொட்டவேட்டருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு கலப்பங்க பார் போடுற மாதிரி வந்து வச்சுருக்கிறாங்க. இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி துறையூர் அருகில் ரெட்டியார்பட்டி அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது எம்எஃப் மினி டிராக்டர் செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.